வணக்கம். ஒருவர் தனக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை பொறுத்து ஒரு உயிலை எழுதி அந்த உயிலை சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதியாமல் விட்டுவிட்டு அவர் இறந்துவிட்டால் அந்த சொத்தை அந்த உயில் மூலியமாக அடைந்தவர்கள் சந்திக்கும் சட்ட சிக்கல்கள் என்னவென்று இந்த வீடியோவில் பார்ப்போம். ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் 18 ஒரு உயிலை பதிவு செய்வது கட்டாயம் இல்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எதற்காகவென்றால், ஒருவர் திடீரென்று நோய்வாய்ப்பட்டு மரண தருவாயில் இருக்கும்போது தனக்கு பின் தனக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்கள் இன்னார் அனுபவிக்க வேண்டும் என்று ஷெட்யூல் பிரித்து அவர் ஒரு வெள்ளை காகிதத்தில் 2 சாட்சிகளோடு எழுதி வைத்தாலே அந்த ஆவணம் செல்லும் என்று குறிப்பிட்டிருக்கிறது. அவரால் நேரடியாக சார்பதிவாளர் அலுவலகத்தில் சென்று ஒரு ஆவணத்தை உருவாக்கி பதிவு செய்ய முடியாத காரணத்தினால் இவ்வகையான ஆவணங்கள் மட்டும் செல்லும் என்று சட்டம் உள்ளது. அதன் அடிப்படையில் மரணம் தருவாயில் சிலர், படுத்த படுக்கையாக இருக்கும் சிலர் ஒரு உயிலை எழுதி வருகிறார்கள். ஆனால் நல்ல திடகாத்தமாக இருக்கும் ஒருவர் தனக்கு பின் தன்னுடைய சொத்துக்களை இன்னாருக்கு சேர வேண்டும் ஒரு உயிலை எழுதி அதை சட்டம் தெரியாமல் அதை பதியாமல் விட்டுவிட்டால் அவர்கள் வாரிசுகளுக்கிடையே நிறைய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏனென்றால் ஒருவர் தனக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களானது அது பாகப்பிரிவினை மூலம் வந்த சொத்துக்களாக இருந்தாலும் சரி, அது தனது சுய சம்பாத்தியத்தின் மூலம் வந்த சொத்துக்களாக இருந்தாலும் சரி, அவர் தனது சொத்துக்களை யாருக்கு வேண்டாலும் உயில் எழுதலாம். தனது வாரிசுகளில் ஒருவருக்கு கூடுதலாகவோ ஒருவருக்கு குறைவாகவோ ஒருவருக்கு விதமான சொத்துக்களோ இல்லாமலோ அல்லது மூன்றாம் நபர் ஒருவருக்கோ யாருக்கு வேண்டாலும் எழுதலாம். ஸோ அந்த உயிலை எழுதுறதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படி என்றால், அந்த உயிலை எழுதப்பட்ட தேதி தான் முக்கியம். இப்போ ஒருவர் ஒரு தேதியில் உயிலை எழுதிவிட்டு அவர் இறந்து விட்டால் அதன் மற்ற வாரிசுதாரர்கள் வேறு ஒரு ஆவணத்தை உருவாக்கி அதற்கு பின் 2 நாட்கள் கழித்தோ அல்ல ஒரு வாரம் கழித்தோ ஒரு போலியான ஒரு ஆவணத்தை உருவாக்கி எங்களுக்கு பிரித்து எழுதி கொடுக்கிறார்கள் என்று கொண்டு வர்றதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அதுவும் பதிவு செய்யப்படாத ஆவணம், இதுவும் பதிவு செய்யப்படாத ஆவணம். இன்னும் சிலர் முன்தேதியிட்ட முத்திரைத்தாள்களை அதிக விலை கொடுத்து வாங்கி அதில் கூட எங்களுக்கு எழுதி கொடுத்து விட்டார்கள், அவருடைய சொத்துக்களை எங்களுக்கு ஷெட்யூல் போட்டு எங்களுக்கு பிரித்து எங்களுக்கு எழுதி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டரி வழக்கறிஞர்கிட்ட கூட அட்டஸ்டேஷன் வாங்கி கூட கொண்டு வரவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம நீதிமன்றத்தில் போய் தான் வந்து எந்த உயில் வந்து செல்லும் என்று நம்ம வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து தான் வந்து நிரூபணம் பண்ண முடியும். அப்படி டபுள் உயில் ஏற்பட்டு விட்டால் அது எந்த உயில் கடைசியாக எழுதப்பட்டதோ அந்த உயிலே செல்லும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் ஒருவர் ஒரு உயிலை எழுதும் பட்சத்தில் தனது அடுத்த சந்ததியினர் பிற்காலத்தில் அவர்களுக்குள் தன் மரணத்திற்கு பின் அவர்களுக்குள் எவ்விதமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது என்றால் அந்த உயிலை சட்டப்படியாக முறையாக பதிவு செய்வது என்பது ஒரு கட்டாயமான விஷயமாகும். மேலும் பதியப்படாத உயிலை மூல ஆவணமாக வைத்து வேறு எந்த ஒரு ஆவணத்தை உருவாக்குவதற்கும் தற்போது எந்த சார்பதிவாளரும் அனுமதிப்பதில்லை. அவர்கள் தங்கள் பதியப்படாத உயிலை நீதிமன்றத்தில் புரொபேட் மனு தாக்கல் செய்து நிரூபித்துவிட்டு அதன் பின் வேறு ஒரு ஆவணத்தை உருவாக்க வாருங்கள் என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார்கள். தற்போது உயிலை பதிவு செய்யவில்லை என்று செக்ஷன் 18 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் சொல்லுவது கட்டாயம் இல்லை என்றாலும் தற்போது ஒரு உயிலை எழுதுவது வந்து பதிவு செய்வது என்பது அடுத்த சந்ததியினருக்கும் அடுத்த தலைமுறையினருக்கும் எவ்விதமான சட்ட சிக்கல்களை உருவாக்காமல் அவர்கள் தனக்கு பின்னாடி தன்னுடைய சொத்துக்களை அனுபவிப்பதில் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இருப்பதற்கு உயிலை கட்டாயம் பதிவு செய்வதே வந்து நல்லது என்று தெரிந்து கொள்வோம். நன்றி.